பாத்தீங்கன்னா நம்ம கேமரா விளையாட்டு கேமரா இல்ல, விளையாட்டு கேமரா இல்ல, இல்லடா விளையாட்டு கேமரா இல்ல, டிஎஸ்எல்ஆர், ஒரிஜினல் டிஎஸ்எல்ஆர். குளோரி யோசிச்சுட்டு இருக்குது, இதெல்லாம் என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்குது. இந்தா புரியுதா பாரு. குளோரிக்கு தலையும் புரியல, காலம் புரியல. குளோரிக்கு அதை பத்தி தெரியாது, அதனால நான் சொல்லவே இல்லை.
ஆமா, எனக்கு எதுக்கு கேமரா அப்படிதான் தோணுது.
நான் இதை இந்த மூமெண்ட் எப்படி நான் இது பண்றேன்னா, ஏடா ஏடா டேய் ஏடா குடு குடுன்னு கேட்காத, அமைதியா இரு, எல்லாத்தையும் குடுக்கணும் இருக்கு. ஆ தரேன் தரேன் இந்தா.
இங்க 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 வா, இங்க பாத்து மாமா.
பாப்பா வந்து பாக்குறான் என்னென்ன கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறான்.
ஆமா, என்ன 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 ஐ ஐ உனக்கு தான் தங்கம்.
இது ஒரு வாட்டி வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு என்ன சமையல் சுனிதாக்காவோட ஹஸ்பண்ட் ராமன் ஒரு வாட்டி கேமரா வாங்கிட்டு போயிட்டு கொடுத்தாங்க ஒய்ஃப்ட்ட. அவங்க ஒரே சர்ப்ரைஸ் ஆயிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அதுல அவங்களுக்கு முன்னேற்றம் இருக்குன்னு. குளோரிக்கு தெரியல, குளோரிக்கு எதுலயுமே நம்பிக்கை இல்ல, அதனால அதுக்கு தெரியல. நீங்க வருத்தப்படாதீங்க, எனக்கு அது எக்ஸைட்மெண்ட் இருக்கு. இந்த பாருங்க, இவனை பாருங்க, தெரியுதுங்களா?
எனக்கு உள்ளுக்குள்ள இருக்கு, வெளில எப்படி காமிக்கிறதுனே தெரியல.
ஆமா, உள்ள இந்த குழந்தைக்கு பாரு, அதுக்கு தெரியுது,
ஆ, ஜாலியா இருக்கு.
இ- இ- இவமா காபி எல்லாம் சந்தோஷமா பாத்துட்டு இருக்காங்க. எனக்கு எனக்கு
அவங்களுக்கு தேவைன்னு தெரியும். நம்ம ஒரு பிசினஸ் பண்றோம்னா நம்ம இந்த கேஜெட்லாம் வாங்கி தான் ஆகணும். நம்மளால அப்ப வாங்க முடியாத நிலைமை இருந்தது. இப்ப நான் இஎம்ஐல தான் எடுத்திருக்கிறேன், அதையும் சொல்லிடுறேன். நெட் கேஷ்லாம் கொடுத்து எடுக்க முடியல, இஎம்ஐ கட்டி எடுத்திருக்கேன். அடுத்த ஒரு வீடியோல வந்து உங்களுக்கு வந்து எது எது என்ன ரேட்ல எடுத்துங்கிறத நான் சொல்றேன். இந்தா இப்படி இது என்ன சொல்ல
சூடா இருக்கு
சூ என்னன்னு சொல்லுன்னா
லென்ஸ். எங்க பாருங்க எங்க தங்கச்ச.
அவரு கையில இங்க பாரு.
என் மைண்ட் என்னன்னா இஎம்ஐலே ஒண்ணும் வாங்க கூடாதுன்னு இருந்தேன், திரும்பி இஎம்ஐ வா அப்படிங்கிற மாதிரி ஒரு
ஓகே ஓகே, அப்புறமா தருவேன் உனக்கு, அப்புறமா அப்புறம் அது கொடுத்துட்டு அது கூட அப்புறம் தருவேன், அப்புறம் தரேன் சரியா? இது எப்படி அப்புறம் தரேன். இந்தா இது வச்சுக்கோமா, இது வச்சுக்கோ. இந்தா அதெல்லாம் வேணாம்ல, அதுதான் வேணும். ஆ சரி இதா மாமா கிட்ட வேணா தரேன், வா மாமாட்ட வா தரேன்.
வா.
பாத்தீங்களா, அவங்களுக்கு தெரியுதுங்க அதோட அருமை.
ஏஞ்சிரு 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 ஏஞ்சிரு.
வா வா மாமா மாமா தரேன், வா வா.
குழந்தைக்கு தெரியுது அதோட அருமை, அது எதுக்கு எவ்வளவு இது முக்கியம்னு. ஆஹ் இந்த மாதிரி தெரியல.
ஆ, சரி தொட்டு பாரு, தொட்டு பாரு. நீங்க நீங்களே ஆர்டர் பண்ணுங்க.
இத பாருங்களா, நான் சொல்றேன். இந்தாம்மா இந்தாம்மா, அது வேணாம், அதான் வேணுமா?
என்னங்க கொடுக்கவா?
வேணாம் வேணாம். இன்னும் நான் வந்து வீட்டுல போய் செக் பண்ணல, செக் பண்ணதுக்கு அப்புறமா உங்களுக்கு வந்து நான் இதெல்லாமே காட்டுறேன்.
வேண்டாம்.
இது புரியுமா?
அவ சமாதானப்படுத்த என்னடி தங்கம்?
தரேன் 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 தரேன்.
ஏ ஆ ஆ அப்படி தூக்கி அடிக்குது பாருமா.
இந்தா இத சென்சார் எல்லாமே உங்களுக்கு நான் அப்புறமா சொல்றேன்.
டேய்
என்ன நானே இதை கத்துக்க வேண்டியது இருக்குது. என்னங்க வீடியோ எடுத்துக்கிற அப்புறம் வாங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு. யாவகிட்ட
இரு இரு கேபி, கேபி வெயிட் பண்ணு கேபி.
வெயிட் வெயிட் வெயிட்.
கொடுங்க.
ஆ பாருமா, பாரு தங்க செல்லம். ஏமா பாத்துக்கோ.
ம் இந்தா உன்னோட சர்டிஃபிகேட் வந்துச்சு. சொன்ன பெருசா. ஆ குடிச்சல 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 தர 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 வெயிட் பண்ணு, தர வெயிட் பண்ணு.
ஐயோ
இது போடணுமா?
ஐயோ
இது போடணும், இது போடணும், இது போடணும்.
என்னக்கா ஜோசப் மாதிரியே பண்றான். ஐயோ
இவன் சின்ன ஜோசப்புங்க, இவன் இப்படிதான்.
ஐயோ, ஆமா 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 ஆமா. ஏ தரேன்மா, கொடுங்க.
அவனுக்கு நல்லா தெரியும். தர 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 அதெல்லாமே வேணாம், அவனுக்கு இதுதான் வேணும்.
அது கேமரா தான் வேணுமாடா?
இருச்சல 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 நான் ரெடி பண்ணி தரேன்.
இரு இரு இரு.
சரி சரி
மாமா மாமா ரெடி பண்ணி தருவேன்.
கையில கொடுத்துரு, ட்ரஸ்ட் பண்ணு.
இந்தா இந்தா.
அது
சரி சரி ஈடா போட்டு போட்டு தரேன், போட்டு தரேன், போட்டு தரேன்.
அதுதான் வேணுமா? அச்சோ
இருச்சல்ல போட்டு தரேன், போட்டு தரேன், போட்டு தரேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, எப்படி அழுகுது
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் போட்டு தருவேன்.
பிள்ளை.
இந்தா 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 வச்சுக்கோ, பாத்துக்கோ.
என்ன என்ன என்ன? ஆ ஆ ஆ ஓகேம்மா ஓகேம்மா ஓகேடி தங்கம்.
அதுக்கு எவ்வளவு ஆசை பாத்தீங்களா?
ஆ ஓகே ஓகே.
ஆன் பண்ணி தரேன் மாமா, ஆன் பண்ணி தரேன், ஆன் பண்ணி தரேன். இதோ பாரு, கூட ஆன் பண்ணி தரேன், ஆன் பண்ணி தரேன், ஆன் பண்ணி தரேன், ஆன் பண்ணி தரேன்.
இரு இரு. ஏ சூப்பர், கிளாப் கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணு, கிளாப் பண்ணு.
கிளாப் பண்ணு, கிளாப் பண்ணு, கிளாப் பண்ணு, கிளாப் பண்ணு,
ஏ கேபிக்கு கிளாப் பண்ணுங்க.
கிளாப் பண்ணுங்க.
ஏ சூப்பர். இவ்வளவு பார்த்துதான் சந்தோஷம். ஏ ஏ போஸ் கொடு, போஸ் கொடு. என்னடா மங்கள தெரியுது.
இருமா இருமா இருமா, ஆன் பண்ணி
பாப்பா எப்படியா சமாளிச்சுக்கோ. நீங்க தான் அவனை.
சமாளிச்சுக்கிறேன். ஓகே, பேட்டரி சார்ஜ் பண்ணணும்.
என்னவா மண்டல்ல தெரியுது.
ஏ தெரியலையேக்கா.
ரொம்ப
இதெல்லாம் ஒரு ட்ரீம்க்கா, கேமராலாம் வாங்கி இது பண்ணோம். ஆனா கண்டிப்பா உங்களுக்கு யூஸ் ஆகும். ஏன்னா நீங்க இந்த யூடியூப் தானே ஃபுல்லாவே உங்களோட ப்ரொஃபஷனலே தானே, அதனால உங்களுக்கு கண்டிப்பா யூஸ் ஆகும்.
தெரியுது குழந்தைக்கு.
இங்க உண்மையா சொல்ல போனா சாமியில வாங்கிட்டு வந்த பிறகு இவாமாவுடைய ரியாக்ஷன் எனக்கு அப்படியே என்ன சொல்லனே தெரியல. அவ கண்ணு
எனக்கு ஃபர்ஸ்ட் இந்த டப்பா பார்த்து நீங்க எக்ஸைட்மெண்ட் ஆயிட்டீங்க. அது என்னன்னு எனக்கே தெரியல.
நான் சொல்லிட்டு
ஆ
அதுக்கப்புறம் அதை பார்த்த உடனே தான் எனக்கு தெரிஞ்சுது.
போனேன்,
ஓ
நீ கேமராமேன் ஆகுற, ஓகே, இந்த கேமராமேன்லாம் ஆகக்கூடாது.
புடிச்சுக்கோங்க புடிச்சுக்கோங்க. ஐயோ இதுல சார்ஜர் இல்ல.
காட்டுக்குள்ள போயிட்டு போட்டோ எடுக்கிற நீ. பாத்தியா பாத்தியா?
பாத்தீங்களாமா?
இருமா, நான் செட் பண்ணி தரேன், மாமா செட் பண்ணி தரேன், இரு.
வா வா. ஆ
வெயிட்டா இருக்காக்கா?
ஆமா வெயிட்டா இருக்கும்.
தெரியலையே மாமா.
எடு மாமா போட்டோ எடு.
ஆஃப்
ஏ
ஏ
இப்படி பாரு.
பாக்குது போது என்னென்னமோ ப்ளே பண்ணுது.
தெரியுது பாரு உனக்கு.
வா வா மாமா, பாப்பா
எங்கேயோ
ஐயோ
பிடிச்சிக்கோ
பாத்துருக்கு.
பயமா இருக்கு.
பிடிச்சிக்கோ பாப்பா, கீழே விழுந்துடாமா ராகோ.
நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன். நீ கையெடு, எடு, நான் பாத்துக்கிறேன், எடு,
உங்க செல்லு
நான் பாத்துக்கிறேன்.
அவன் மருமகன் கையிலே கொடுத்துதான் செல்லு ரெடி பண்ணிட்டு வந்து பையன் சேர்ந்துச்சு.
ஓகே, இரு இரு. ப்ரேயர் பண்ணி கொடுமா, ப்ரேயர் பண்ணிட்டு மாமாட்ட குத்துரு, ப்ரேயர் பண்ணிட்டு மாமாட்ட குத்துருமா.
ப்ரேயர் பண்ணி கொடுமா மாமாக்கு, ப்ரேயர் பண்ணுமா கேவிமா, ஜெபம் பண்ணுமா கேவிமா,
ப்ரேயர் பண்ணு, கை வச்சு ப்ரேயர் பண்ணு, ப்ரேயர் பண்ணு.
வாவ்,
ப்ரேயர் பண்ணுமா மாமாக்கு, ப்ரேயர் பண்ணு. போவாமா இது. ஐயோ லைட்டே தெரியல இதுல.
ஏன் சார்ஜ் இல்லையா?
இதுல சார்ஜ் இல்ல, நான் அதனால தான் போயிடுச்சு.
ம் எல்லாம் டிம்மா தான் தெரியுது. அவனுடைய ரியாக்ஷன் எடுக்க முடியல.
காட்டுங்க, நான் அடிக்கிறேன்.
எடு, இல்ல இல்ல வாவ், நீ தாண்டா சூப்பரா சொல்ற.
கேவி வாவ் சொல்லு.
செல்லமே, என் தங்கத்துக்கு எவ்வளவு தெரியுது விஷயம்.
இருவா,
கேளுமா பாரு, மாமா மாமாட்ட காட்டு, மாமாட்ட காட்டு. ஆ
ஐயோ இந்த செல்ல போட்டோ.
போட்டோ எடு.
எடுங்க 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 டக்குன்னு. ம் பார்த்தீங்களா? எங்கேயும் போயங்க பாருங்க பாருங்க, எடுங்க எடுங்க எடுங்க.
ஆ இத பாருங்க. ஐயோ வெயிட் வர அப்படியே பின்னாடி சாப்பிடுவோம்.
ஆமா, வெயிட் அதிகமா இருக்குல்ல.
ம் ம் சரி போதுமா.
கையெடு, எடு, கையை எடு, என்ன எடு.
ம் ம் ம்
சரியா? அப்படி ஒண்ணே ஊந்துறாது.
பயமா இருக்கு.
பயமா இருக்குல்ல.
பிள்ளைக்கு தெரியுமா அது எதுக்குன்னு? ஆ
எங்களுடைய சேனல் தொடங்கும் போது சாம் வந்து மொபைல் வாங்கிட்டு வரும்போது அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. அப்பதான் நான் யூடியூப் சேனல் தொடங்க ஸ்டேஜ் ஃபர்ஸ்ட். இன்னைக்கு கேமரா வாங்கிட்டு வந்தோடனே ஆ
அம்மா, ஆண்டி வருமா, அவன் ஆட்டோவை அவங்க குத்துருன்றாங்கம்மா. அவன் அழுகுறாள், அவன் ஆட்டோவை அவன் கையில கொடுன்றாங்க. இது ஆட்டோவா இது? உள்ள வாங்க,
இது கேமரா கிட்ட
இததான் கேக்குறான்.
இங்க அப்போ நான் வந்து திரு திரு திருன்னு இப்போ முழிச்ச பாத்தீங்களா?
வந்தவரைதான் தெரியுது.
இது எங்க அம்மா கிட்ட வந்திருக்கு போல. இங்க வந்து பாருங்க சர்டிஃபிகேட்.
இருங்கக்கா.
எல்லாத்தையும் கேட்பாரு.
ஆ
சரி சரி சரி.
இதுதான் சார் சொல்றாரு, இதுதான் அங்கீகாரம் இயேசுவா கொடுக்குது. அது எதுக்குன்னு நான் என் மனசுல நினைக்கிறேன். இருக்கிற பிரச்சனையில இது வேற ஒரு கடன் ஈவெண்ட். நாலு மாவடியில இருந்து Jesus my business partner new creation twenty one point five wish blessing buddy certificate எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஃப்ரேம் பண்ணி நம்ம மாட்டணும். இதுதான் ஆசீர்வாதம் சொல்றது போல.
சூப்பர்.
இயேசுவா ஏதோ வச்சிருக்கிறாரு. இன்னைக்கு எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, பயங்கரமா உடம்பு சரியாம ஆயிடுச்சு. ரொம்ப பயத்துலதான் வந்தேன். ஆனா இவ்வளவு ஒரு ப்ரூஃப் இயேசுவா கொடுப்பாரு நினைச்சே பார்க்கல. இன்னைக்கு பார்த்து இவர் கேமரா வந்து நிக்கிறாரு, சர்டிஃபிகேட் வந்து நிக்குது. Thank you Jesus.
நேரத்தை அடம் பிடிக்கிறதுங்கிறாங்க.
கண்ணுல தண்ணியும்.
கேமரா யாருமா அனுப்புன?
அட
எவ்வளோ அழங்க கேமரா, இவாமாவை கூட பார்க்க முடியல இவரு.
டேய், இன்னும் பாக்கணும்டா. இல்ல எல்லாரும் ஒரு வாட்டி பாத்துட்டான்ல, அவ்வளவுதான்.
என்ன என்ன அவன் கரெக்டா பண்றான், அது என்னமோ பறக்குது.
பாத்தீங்களா? இது ஒரு யூடியூபரா வரும் போல.
டிஸ்பிளே ஆஃப் பண்ணி வச்சிருக்கான். இப்ப நான் இருமா இருமா ஜீரிச்சிடலாம்.
தெரியுது.
க்ளோஸ் பண்ணிச்சுமா.
சூப்பர் சூப்பர். அப்படியே நைஸா கூட்டி போயிடுங்க. லேஸ் வாங்கிட்டு வாங்க. வண்டி வண்டி சா வண்டி சாவி எடுங்க. அங்க பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க அவனை.
ஏ டவுசரே ஏ
என்ன ஏ சூப்பர்.
என்னமோ பண்றாமா அந்த பையன்.
ஜோசப் என்ன கட்டி பிடிச்சது எனக்கு என்கரேஜ் பண்றான். ஆனா உண்மை நடந்தது வீடியோல உங்களுக்கு தான் தெரியும். இவாஞ்சலி வந்து அவங்க அண்ணனை என்கரேஜ் பண்ணிட்டு இருந்தா.
போலாமா?
நான் எதுக்கு எதுக்குன்னு கேட்டுட்டு இருக்கேன்.
வெளியே போலாமா?
எங்க வாங்க,
பாப்பா அழுக.
பாத்து பாத்து பொறுமையா இரு, பொறுமையா இரு.
பொறுமை பொறுமையா வா. இங்க வா, இங்க வா, கீழே உட்காரு வா.
டேய்,
இத பத்தி எனக்கு ஒன்னும் தெரியல. உங்க மாமா வாங்கிட்டு வந்தாரு, எனக்கே தெரியாது.
எனக்கே தெரியாது.
எனக்கும் தெரியாதுடா.
எனக்கு சும்மா என்னென்ன குத்துக்கிறான் பாக்குற ஆசைக்கு அவள் தான். நம்ம என்ன இது யூஸ் ஆகும்.
சூப்பரா இருக்கல்ல பாக்க.
நீ வீடியோ பாரு, உன் பையன் அவ்வளவு அல ஹை வாவ் இவாஞ்சலி பாப்பா
எத்தனை வாட்டி இருபது வாட்டி சொல்லிருப்பேன்டா வாவ் வாவ் வாவ்.
ஆ லென்ஸு குத்துக்கிறாங்களே,
நல்லதாடா.
ஏ நல்லா இருக்குடா போட்டு பார்க்கும்போது நான் பார்த்தேன், சூப்பரா இருக்கு.
லென்ஸ் எல்லாம் பத்திரமா வச்சுக்கணும்.
ம்
ஒரு மாட்டெல்லாம் கற்றுக்கணும்.
ம் அவரு பா பண்ணிட்டு தான் வந்துருக்கிறாரு.
இந்த வீடியோ இது வரைக்கும் பார்த்தவங்க எல்லாருக்கும் நன்றி. இந்த நிமிஷத்தை நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நான் சொல்ற இந்த வேர்ட்ஸ்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சரிங்களா? ஏன்னா நீங்க வந்து எங்களோட சேர்ந்து இந்த பயணிக்கிறீங்க. இப்போ எப்படி நான் வந்து எங்களோட பசங்கிட்டலாம் வந்து இந்த கேமரா காட்டுறேன், சொந்தக்காரங்கிட்டலாம் காட்டுறேன்னா அதே போலதான் உங்ககிட்ட காட்டுறேன், ஓகேங்களா? இதுல பெருமை ஒன்றும் கிடையாது. கேமரா யாருக்கும் எதுவும் தேவையான பொருளை வாங்கிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நானும் இஎம்ஐல தான் எடுத்திருக்கிறேன். எப்படி ஒரு வண்டி இஎம்ஐல எடுக்கிறோமோ அது மாதிரி கேமரா இஎம்ஐ எடுத்திருக்கேன். நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். நான் ஒரு யூடியூப் மீட்டப் போனதுக்கு அப்புறமா ஒரு யூடியூபர் வீட்டுக்கு போனோம். அவங்க வந்து பாத்தீங்கன்னா அப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜ், ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் அவங்க இருந்திருப்பாங்க. அவங்க அப்பவே கேமரா வாங்கினாங்க. எனக்கு அப்போ தோணுச்சு, இப்பதானே ஆயிரம் இருக்கு, ஏன் கேமரா வாங்கணும்னு. இப்போ அவங்க ஒரு மூணு லட்சம் நாலு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. எதுக்கு இது சொல்றேன்னா, நம்ம வந்து நம்பிக்கையை ஃபர்ஸ்ட் நம்ம மேல வைக்கணும். நம்ம மேல வைக்காம இருக்கக்கூடாது. அப்போ நம்மளுக்கு எனக்கு பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு மெச்சூர் கிடையாது. இப்போ பாத்தீங்கன்னா கண்டிப்பா நான் வாங்கி ஆகணும், நம்ம இந்த இதுல இந்த ஃபீல்ட் நம்மளால சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. எப்போ அந்த நம்பிக்கை வந்து ரொம்ப நாள் ஆச்சு, ஆனா மணி வரணும்ல, அதனால இப்போ பாத்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ பேமெண்ட்ல எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட விலை பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய். மாசம் பாத்தீங்கன்னா எனக்கு ரெண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய் எட்நூறு ரூபாய். இன்னும் பில்லு வரல எனக்கு, அடுத்த மாசம் ஸ்டார்ட் ஆயிடும், மூணாம் தேதி கட்டுற மாதிரி. பஜாஜ் ஃபைனான்ஸ்ல தான் எடுத்திருக்கிறேன். முன்பணம் இல்லாம எடுத்ததுனால எனக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமா பணம் எக்ஸ்ட்ரா கட்டுற மாதிரி ஆயிப்போச்சு. எடுத்து எடுத்தாச்சு. ஒரு பன்னெண்டு பதினாறு பதினாறு மாசம் கிட்ட நம்மளுக்கு டிவி இருக்கு. டிவி நல்லா கட்டணும். அதுக்காக நீங்க வந்து எங்களுக்கு ப்ரேயர் பண்ணிக்கணும். நான் உங்ககிட்ட கேட்கறதுலாம் எனக்கு ஒன்னே ஒண்ணுதான், ஒரு நாலு வாரத்தை நல்லா அமுச்சு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டான். அதை தான் கமெண்ட்ஸ்ல கேட்கறேன். சரி, நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பீங்க என்ன கமெண்ட் பண்றோம்னா நீங்க ரீப்ளை பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. கமெண்ட் பண்றது பாத்தீங்கன்னா அதிகமா எதுக்கு பண்றோம்னா, நீங்கள் அனுப்பும் போது நீங்கள் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஆழமாக வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தெரியும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற ஒரு ரிலேஷன்ஷிப்பை பார்த்தீங்கன்னா அது வெளிப்படுத்தும். நீங்கள் ஏதோ வீடியோ பார்க்குறீங்க அதோட முடிஞ்சிடாது. ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் இப்போ ஆச்சி மசாலா வீடியோ போட்டோம். அதுக்கப்புறம் நான் அதிகமாக அதுக்கு ரீப்ளே பண்ணவில்லை. ஏன்னா அது கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு கமெண்ட்ஸ் இருக்கு. அதில் முந்நூறு நானூறு கமெண்ட்ஸ். ஏன் அது ஒரு கான்ட்ரவர்சி வீடியோ. அதை பார்க்கறதுக்கு யார் யாரோ வருவாங்க, புது சப்ஸ்கிரைபர்ஸ் வருவாங்க, வியூவர்ஸ் வருவாங்க, என்னன்னே தெரியும். நான் அதை புலம்பி இருக்கிறத பார்த்து ஓவர் டாக்கிங் அப்படின்னு வச்சுருவேன். ஆக்சுவலி நான் புலம்புது பார்த்தீங்கன்னா டிமார்ட்ல டிமார்ட்ல நடந்த ஒரு காரியத்துக்காக புலம்புனது. ஆஹ் என்ன பண்ணுது, நான் அம்பு எழுதுது பார்த்தீங்கன்னா டிமார்ட்டுக்கு, அம்பு பட்டது பார்த்தீங்கன்னா ஆச்சி மசாலால போய் பட்டுச்சு. அதுல நான் மாட்டிக்கிட்டேன். நான் ஏதோ உங்களுக்கு குறை சொல்ற மாதிரி. அது அவங்க அவங்க எப்படி சொல்றது, அவங்களோட மார்க்கெட்டிங் அதை நான் தெரியப்படுத்தணுக்காக நான் பண்ணேன். நான் எதுக்கு தெரியப்படுத்தினேன், எங்க கம்மியா இருக்குதோ வாங்கிக்கோங்க. அது அண்ணாச்சி கடையாக இருந்தாலும் சரி, பெரிய மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி, பெரிய மார்க்கெட்டுக்கு போகாதீங்க, அண்ணாச்சி கடைக்கு தான் வாங்கணும் அப்படின்னா அண்ணாச்சி கடையிலயும் பாத்தீங்கன்னா நிறைய வந்து ஸ்கேம் நடக்குது. அதை நான் உங்களை வர வீடியோல உங்களுக்கு காட்டுறேன். ஓகேங்களா? அவ்வளவுதான். என்னங்க
சாம் வந்து பார்த்தீங்கன்னா கேமரா வந்து ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்காரு. ஆனால் இதுக்கு வந்து முயற்சி பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அக்கா ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க வந்து கேட்கும்போது தான் எங்களுக்கே தோணுச்சு நமக்கு பிஸ்னஸ்க்கு ஏதாவது தேவைப்படுமா அப்படின்ட்டு. சரியா, அப்புறமா சாம் முயற்சி பண்ணாங்க. ஏசப்பா வந்து கிடைக்க கிடைக்க வச்சார். எங்களுக்கு அந்த தாட் திடீர்னு தான் வந்துச்சு. சாம்க்கு சொல்கிறேன், என்ன போய் எனக்கு வந்து எப்படி இருந்துச்சுன்னா, ஐயோ ஏற்கனவே வண்டி மேலே போயிட்டுருக்கே எதுக்கு அப்படின்னு தான் நான் சொல்லிட்டு இருந்தேன். மொபைலே எடுத்துக்கலாங்க அப்படின்னு வந்து சொன்னேன். அதுக்கு அடுத்தது எனக்கு கன்ஃபார்ம் வந்து ஆனது இது இதுதான். இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கேமராக்காக கேமரா, அப்புறம் ஃபிலிம், அதுக்கு அடுத்தது வேறு என்னங்க சொல்லுவாங்க அந்த ரோல், அதுக்கப்புறமா கேமரா செட்டு, பழைய கால ஷூட்டிங் அப்போல்லாம் எடுப்பாங்க பார்த்தீங்களா அந்த ஃபிலிமு, அப்புறமா அந்த இப்படி இருக்குமே
ஃப்ரேம் ஃப்ரேம்ஸ் அதான் ஃப்ரேம்ஸ் தான்.
ஆ எல்லாமே அந்த ஸ்டிக்கருக்குள்ளே இருந்துச்சு. அப்போ நான் இந்த ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது சாமிகிட்ட சொன்னேன், என்னங்க ஒரே கேமரா ஸ்டிக்கராக வந்திருக்கு, உங்களுக்கு பயங்கரமாக இருக்குங்க இதில் கேமரா ஸ்டிக்கர்.
நான் அப்போ கேமரா வாங்கல.
ஆமாம். அப்போ நான் சாம்கிட்ட சொன்னேன், என்ன தெரியல ஏசப்பா உங்களுக்கு வந்து கேமரா வந்து கொடுக்க போறாரோன்ட்டு. நான் வந்து எதுக்கு சொல்கிறேன்னா, நமக்கு ஒரு அடையாளத்துக்கு ஏதாவது நம்ம கிட்ட வந்து ஏசப்பா வந்து காட்டிகிட்டே இருப்பார். அதுக்கு அடுத்ததும் சாம்க்கு வந்து ஒரு குட்டி கேமரா வந்து ஒருத்தவங்க கிஃப்ட் கொடுத்தாங்க கேமரா வாங்கின பிறகு. இது வந்து நான் எதுக்கு சொல்கிறேன்னா, அவ்வளோ இது இதில் இருந்துச்சு. நாங்கள் முடிஞ்சால் உங்களுக்கு அந்த இது அதில் இருந்த கேமராவுடைய ஸ்டிக்கர்லாம் தனியாக உங்களுக்கு இதில் வந்து ஆட் பண்ணலாம் என்னங்க. அப்போது நான் அப்போ தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. சரி, அப்போ நான் நான் நினச்சேன்னா இது எப்படி முடியும் போகுது தெரில. சாம் சொன்னார் ட்ரை பண்ணுறேன் ட்ரை பண்ணுறேன்ட்டு. நான் சொன்னேன் யாரும் நமக்கு தருவா, ரெடி பண்ணி தருவாங்கன்ட்டு. எல்லாமே அதிசயமாக நடந்துச்சு. கங்க்ராச்சுலேஷன்ஸ், வாழ்த்துக்கள்.
நன்றி, ரொம்ப நன்றி.
Thank you. இது வரைக்கும் நீங்கள் பார்த்த அனைவருக்கும். இது இது பெருசாக இதில் எடிட்டிங் அதெல்லாம் போடல, ஒரு ரியல் ரியலாக இருந்தது, ரியலாக அப்படியே எடுத்து உங்களுக்கு போட்டிருக்கேன். மேக்ஸிமம் நான் வந்து ரியலாக வந்து கன்வே பண்ண தான் ஆசைப்படுவேன். இது பெருசாக எடிட்டிங் அதெல்லாம் வந்து சும்மா எடிட்டிங்னா ஜாயின் பண்ணி போடுறது மட்டும் தான் எடிட்டிங்.
ம் ம்
ரொம்ப பிரம்மாண்டமான எடிட்டிங்லாம் வந்து நாங்கள் விரும்ப மாட்டோம். ஏன்னா யூடியூப்னா அது வந்து ஒரு இப்போ நம்மளுக்கு எப்படி ஆகி போச்சுன்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நாங்கள் ஆரம்பிக்கும் போது, ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதில் ஆரம்பிக்கும் போது நாங்கள் யூடியூப்ங்கிறத எங்கள் ஃபேமிலி எப்படி இருக்கோ அதை அப்படியே பிரதிபலிக்கணும் தான் ஆரம்பிச்சோம். இன்னைக்கு வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணுறோம். வியூவர்ஸ் பார்க்குறாங்க, பார்க்காம போகிறாங்க, காசு வருது வராமல் போகுது, அதை பற்றி நாங்கள் கவலைப்பட்டதே கிடையாது. ஏன்னா அது ஆண்டவர் கொடுக்கறது. நம்மளாம் உப்பு மாதிரி, உப்பு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியில் போட்டோம்னா கரைஞ்சிரும். டேஸ்ட் பார்த்தா தான் உப்போட அருமை தெரியும். அதிகமானாலும் தப்பாயிடும், கம்மியானாலும் தப்பாயிடும். கரெக்டாக இருக்கணும். அப்படி அந்த மாதிரி தான். அதனால தான் நான் உப்போட ஒப்பிடுறேன். நம்ம எல்லாரும் தான் சேர்க்குறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாம் எல்லாத்துலையும் சேர்த்துக்கிறேன். நீங்களாம் சில இடங்களுக்கு போகும்போது உங்களை தனியாக தான் பார்ப்பாங்க. ஏன்னா நீங்களாம் உப்பு, ஓகேவா? அதனால வந்து நம்ம என்னதான் லோவாக இருந்தாலும் நம்மளுக்குன்னு ஒரு யூனிக்னஸ் வந்து நம்மக்கிட்ட இருக்கு. அது என்னன்னு நம்ம தான் கண்டுபிடிக்கணும். அதனால நீங்க வந்து உங்களோட வழியில நீங்க போங்க, யாருக்காகவும் உங்களை மாத்திக்காதீங்க. கெட்டதா இருந்தால் கண்டிப்பா மாத்திங்க. நல்லது இருந்தா சில பேருக்கு நல்லது பண்ணா கூட பிடிக்காது, அவங்க வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க. நல்லதுன்னு உங்களுக்கு தெரியுமா, நீங்க அதை பண்ணிட்டு போயிட்டே இருங்க. இது ஒரு மைல் ஸ்டோன் எங்க லைஃப்ல. அதுதான் வண்டி வாங்குறது அதெல்லாம் வந்து வண்டியெல்லாம் விலை அதிகம் இதை விட, பட் இது மெனக்கெட்டு வாங்கியிருக்கேன்ல, இது ஒரு milestone. Thank you, thank you for வாட்சிங்.
ஃபஸ்ட்டு கேமராவில் எடுத்த வீடியோ வந்து ஒரு சூப்பரான ஒரு டொனேஷன் வீடியோ இது வரும் உங்களுக்கு. Thank you, bye.
Yes, bye bye bye.
Like கொடுத்துருங்கப்பா மறக்காம.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?